கண்டென்ட் ரைட்டிங் எழுதுறதுக்கு நீங்கள் உங்களோட ஃபோனில் இருக்கிற ப்ரௌசரில் SS GREEN ஆட்ஸ்ன்னு சர்ச் பண்ணுங்கள். ஸோ SS க்ரீனோட அந்த லிங்க் ஓப்பன் ஆகும். அதில் போயிட்டு ஃபஸ்ட்டு உங்களோட அக்கௌண்ட்டை நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். My account பேஜை கிளிக் பண்ணிவிட்டு அதில் கீழே ரெஜிஸ்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போய் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேம் my அக்கௌண்ட்டில் போயிட்டு நீங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணிடணும். லாகின் பண்ணிவிட்டு அகெயின் டேஷ்போர்டில் போனீங்கன்னா ஷேர் லிங்க்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ நீங்கள் உங்கள் போஸ்ட்டு உங்கள் பிளாகை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் என்ன டைட்டில் அதுக்கு சூஸ் பண்ணுறீங்களோ, தமிழ், இங்கிலீஷ், என்ன லாங்குவேஜ் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டைட்டில் ஃபஸ்ட்டு பேஸ்ட் பண்ண டைப் பண்ணுங்கள். அதில் தமிழ் செலக்ட் பண்ணுறவங்க தமிழில் டைப் பண்ணிக்கலாம். இங்கிலீஷில் வேணும்னு நினைக்கிறவங்க இங்கிலீஷில் டைப் பண்ணிக்கலாம். அதில் உங்கள் டைட்டில்ஸை டைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கேட்டகரி வந்து டிஃபால்ட்டாக எல்லாருமே பிளாகர் சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கிற டைட்டிலுக்கு ஏதாச்சும் கண்டென்ட் ரெடி பண்ணியிருப்பீங்க இல்லையா, இப்போ ஒரு பேராகிராஃபோ இல்லை ஒரு 2 to 3 லைன்ஸோ, அந்த கண்டென்ட்டை வந்து நீங்கள் அதை டைப் பண்ணிக்கோங்க. தமிழ்னாலும் ஓகே, இங்கிலீஷ்னாலும் ஓகே. அதில் டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து சூஸ் ஃபைல்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்துட்டு உங்களோட ஃபோனில் இருக்கிற இமேஜஸ், அந்த கண்டென்ட்டுக்கு ரிலேட்டடான ஏதாவது ஒரு இமேஜஸ், அந்த இமேஜஸை வந்து நீங்கள் அதில் அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணிவிட்டு I agree to the terms அதை கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் போஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களோட போஸ்ட் சப்மிட் ஆயிரும். இப்போ சப்போஸ் நீங்கள் அதை சூஸ் பண்ணீங்கல்ல இமேஜ், அது வந்து ஃபைல் சைஸ் வந்து 500 பிக்சலுக்கு மேலே இருந்ததுன்னா அந்த போஸ்ட் வந்து சப்மிட் ஆகிருக்காது, கேன்சல் ஆயிரும். ஸோ மறுபடியும் நீங்கள் ஃபஸ்ட்டில் இருந்து தான் போஸ்ட் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து போஸ்ட்டு அதில் போடும்போதே அந்த இமேஜஸ் வந்து 500 பிக்சலுக்கு உள்ளேயே இருக்கிற மாதிரி நீங்கள் அந்த உங்கள் ஃபோனில் சேவ் பண்ணியிருக்க இமேஜஸை கிளிக் பண்ணி லெஃப்டில் டீட்டெயில்ஸு அப்படின்னு செக் பண்ணிங்கன்னா அதோட சைஸ் எவ்வளோன்னு காட்டும். அதை வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் இப்போ உங்கள் போஸ்ட் அப்ரூவல் ஆயிடுச்சு, அதுக்கு எவ்வளோ ஏர்னிங்ஸ் இருக்கிறத உங்களோட டேஷ்போர்டில் போயிட்டு my wallet அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, நீங்கள் எவ்வளோ ட்ரான்சாக்ஷன் இதுக்குள்ளே பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்றதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் உங்கள் ஒர்க்கை முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் லாக் அவுட் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டு மெயின் இதில் பிளாக்ஸ்ன்னு இருக்கும். அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களோட பிளாக் அப்ரூவல் ஆகிருந்தது அப்படின்னா இதில் ஷோ ஆகும். அப்ரூவல் ஆகலைன்னா இதில் வராது. ஸோ அதோட டீட்டெயில்ஸை நீங்கள் உங்களோட வேலட் அண்ட் இந்த பிளாக் பேஜில் போய் செக் பண்ணிக்கலாம்.